ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி August 4 Monday. இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க, யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன, இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகும் மாற்றம் என்ன, உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட நீங்கள் ஏதாவது புதிய மனிதர்களை சந்திப்பீங்களா, இல்லை ஏதாவது சாதனைகள் சோதனைகள் என்ன வரப்போகுது உங்கள் வாழ்க்கையில் அப்படிங்கிறத பற்றி யூனிவர்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்குற வார்னிங் என்ன எல்லாத்தையுமே இப்போ பார்க்கலாம். ஓகே, மேஷராசி 5 ஆஃப் கப்ஸ், ரிஷபராசி ஸ்டார் கார்டு, மிதுன ராசி 3 ஆஃப் கப்ஸ், கடகராசி Wheel of Fortune, சிம்ம ராசி Ace of Wands, கன்னி ராசி ஜஸ்டிஸ், துலாம் ராசி 2 ஆஃப் வான்ஸ், விருச்சிக ராசி 6 ஆஃப் வான்ஸ், தனுசு ராசி ஃபூல் கார்டு, மகர ராசி Page of Cups, கும்பராசி 3 ஆஃப் ஸ்வோர்ட்ஸ், அடுத்து மீன ராசி கிங் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ். ஓகே, இப்போ 12 ராசிகளுக்குமான கார்ட்ஸ் என்னென்ன வந்திருக்குன்னா, ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்கு 5 ஆஃப் கப்ஸ், ரிஷப ராசிக்கு ஸ்டார் கார்டு, மிதுன ராசிக்கு 3 ஆஃப் கப்ஸ், கடக ராசிக்கு Wheel of Fortune, சிம்ம ராசிக்கு Ace of Wands, அடுத்து கன்னி ராசிக்கு ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு, துலாம் ராசிக்கு 2 ஆஃப் வான்ஸ், விருச்சிக ராசிக்கு 6 ஆஃப் வான்ஸ், தனுசு ராசிக்கு ஃபுல் கார்டு, மகர ராசிக்கு Page of Cups, கும்ப ராசிக்கு 3 ஆஃப் ஸ்வோர்ட்ஸ், மீன ராசிக்கு கிங் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ். ஓகேங்களா? இதை வந்து நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இந்த 12 ராசிகளுக்கும் யூனிவர்ஸ் இன்னைக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, மேஷ ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 5 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. 5 ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, நீங்கள் ஏற்கனவே செஞ்ச தவறுகளை நினச்சி நீங்கள் வருத்தப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இன்னைக்கு. ஸோ நீங்கள் வருத்தப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். பழைய விஷயங்களெல்லாம் நினச்சி நடந்து முடிஞ்ச சில கசப்பான சம்பவங்கள் அதெல்லாம் நினச்சி நீங்கள் வருத்தப்படாமல் இப்போ என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம், இதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்களில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், அதில் கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை வந்து எமோஷ்னலாக யாராவது ஹர்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப எமோஷ்னலாக யார்கிட்டையும் அட்டாச் ஆகாதீங்க, யார்கிட்டையும் எமோஷ்னல் கனெக்ஷன் வேண்டாம் அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. அதுலேருந்து கொஞ்சம் விலகியே இருங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலிக்குள்ளேயா இருக்கலாம், ஒர்க் பிளேஸ்லேயா இருக்கலாம். ரொம்ப யார்கிட்டையும் நெருக்கமாக இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது, நெருக்கமாக இருந்தீங்கன்னா காயப்படுவீங்க, அதனால நெருக்கமாக இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகே, அடுத்து ரிஷபராசி பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார் கார்டு வந்திருக்கு.
ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கலாம். உங்கள் நம்பிக்கைகள் எல்லாமே நினைவாகும், நிஜமாகும். அந்த மாதிரியான ஒரு நாள். ஸோ வாழ்க்கையில் வந்து முன்னேறத்துக்கு கீழே ஒரு வெளிச்ச பாதை தெரியுது, அந்த மாதிரியான நாள் இது. உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே நனவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டார் கார்டோட எனர்ஜி என்னென்னா, உங்களோட எதிர்பார்ப்புகள், ஆசைகள், கனவுகள் இது எல்லாத்தையுமே நிஜமாக்குறது தான் இந்த ஸ்டார் கார்டு கொடுக்குற எனர்ஜி. ஸோ அதனால் இன்றைக்கி நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த விஷயங்கள், எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயங்கள் இன்றைக்கி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரொம்ப நாளாக மன உளைச்சலில் இருக்கீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட நம்பிக்கையும் உயரும். நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் நடக்கும்போது உங்களோட நம்பிக்கை மேலும் அதிகரிக்கும். சரிங்களா? இதுதான் இன்றைக்கி ரிஷபராசிக்காரங்களுக்கான எனர்ஜி. அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம்னா 3 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு செலிப்ரேஷன் மோடில் தான் இருப்பீங்க. நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒன்றா இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நாள். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி இல்லை உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களோட இன்றைக்கி நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். இதுதான் மிதுன ராசிக்கான இன்றைக்கி எனர்ஜியாக இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு சின்ன ரீசனை கூட இன்றைக்கி வந்துட்டு கொண்டாடுற மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட ஒரு கொண்டாடுற மூடில் தான் இன்றைக்கி இருப்பீங்க. அந்த மாதிரி மனநிலை தான் உங்களுக்கு இருக்கும் இன்றைக்கி. ஸோ மிதுன ராசிக்காரங்க இன்றைக்கி ஒரே செலிப்ரேஷன் மூடில் தான் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக சுற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்கள ஜாலியாக மீட் பண்ணலாம், அவங்க கூட ஜாலியாக வெளியே போகலாம், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற எனர்ஜி தான் இன்றைக்கி மிதுன ராசிக்கு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம்னா wheel of fortune. Wheel of fortune சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கி அதிர்ஷ்ட காற்று உங்களுக்கு தான் வீசுது, அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் தான் இருக்குது அப்படிங்கிறத அந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் சொல்கிறது. நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த பிளானில் வந்து எதிர்பாராத ஒரு திருப்பம் ஏற்படும். அது உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு வந்துட்டு புதுசாக ஏதாவது நியூ சான்சஸ் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள், எதிர்பாராத விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி டே வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சூப்பர் டே அப்படிங்கிறதான் யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ். ஓகேங்களா? அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோம்னா ஏஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஏஸ் ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்னென்னா, இன்றைக்கி வந்து உங்களோட நீங்கள் இன்றைக்கி நல்ல ஆக்ஷன் மோடில் இருப்பீங்க. அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. புது புது ஐடியாஸ் வந்து உங்களுக்கு தோணும். அதே மாதிரி நீங்கள் எந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்களோ அந்த ஃபீல்டில் நீங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ணலாம். அப்படி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஃபயர் வந்து இன்றைக்கி நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். இப்போ இது இன்றைக்கி இதை எப்படியாவது செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கண்டிப்பாக இன்றைக்கி செஞ்சு முடிச்சிருவீங்க. அதுதான் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு ஏஸ் ஆஃப் வான்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒரே ஃபயர் மோடில் தான் இருப்பீங்க சிம்மராசிக்காரங்க. ஓகேங்களா? அடுத்து கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்கு பார்த்தோன்னா ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு வந்து கர்மா ஆக்டிவேட் ஆகிருக்குங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப நேர்மையாக இருக்கணும். இன்றைக்கி கொஞ்சம் நேர்மை தவறுனாலும் அது உங்களுக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். உங்களோட செயல், உங்களோட வார்த்தைகள், உங்களோட எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கரெக்டாக இருக்கணும். அதுதான் இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. நீங்கள் மற்றவங்க கிட்ட காட்டுற நேர்மையும் அந்த ஒரு நீதி, நேர்மை, நியாயம் இது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற நேரத்தில் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஸோ நீங்கள் மற்றவங்க கிட்ட நேர்மையாக இருந்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க உங்களுக்கு தான் அது ஃபேவராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னா அதுலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடுவீங்க அப்படிங்கிறது தான் கன்னிராசிக்காரங்களுக்கு ஜஸ்டிஸ் கார்டு மூலியமாக யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ நேர்மையாக இருக்கணுங்கிறது தான் இன்றைக்கி வந்து கன்னிராசிக்காரங்களோட மெசேஜ். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு 2 of Wands. 2 of Wands சொல்கிற மெசேஜ் என்னென்னா, இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, அது தொடர்பாக நீங்கள் வந்து ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. புதுசாக ஏதாவது செய்யணும், இல்லை புதுசாக எங்கேயாவது போகணும், புதுசாக யாரையாவது பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் அந்த விஷயத்துக்கு வந்து நீங்கள் இன்றைக்கி பண்ணலாமாங்கிறத யோசித்து தான் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கும் பழைய விஷயத்தை வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கும் ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்பீங்க. இதையே கண்டினியூ பண்ணலாமா இல்லை புதுசாக ஏதாவது தொடங்கலாமா, அந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் ஆஃப் மைண்டில் தான் இன்றைக்கி நீங்கள் இருப்பீங்க. ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் நீங்கள் திட்டமிட்டு தான் பண்ணணும். அதே மாதிரி ஒரு ட்ராவல் எனர்ஜி உங்களுக்கு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் திடீர் பயணங்கள் மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது துலாம் ராசிக்காரங்களுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி அந்த ஏதாவது ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்க, எங்கேயாவது டூர் போகணும்னு பிளான் பண்ணுறீங்க, இல்லை யாரையாவது மீட் பண்ணணும்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல நாள் அப்படிங்கிறது தான் இந்த 2 ஆஃப் வான்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற மெசேஜாக இருக்குது. அடுத்து விருச்சிக ராசி 6 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ 6 ஆஃப் வான்ஸ் success இன்றைக்கி உங்கள் பக்கம். அதுதான் வந்து 6 ஆஃப் வான்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. நீங்கள் எதுக்காக இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டீங்களோ அது உங்களுக்கு இன்றைக்கி கிடைச்சிரும். யாரோட பாராட்டு கிடைக்கணும்னு நினச்சிங்களோ, எதுக்காக நீங்கள் வந்து மற்றவங்க உங்களை புரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்களோ, அது எல்லாமே நீங்கள் என்னத்தை எதிர்பார்த்தீங்களோ, எதுக்காக பாடுபட்டீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். ஒர்க் பிளேஸாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மற்றவங்களோட கவனம் முழுக்க உங்கள் மேலே தான் இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு புகழ் புகழ் உங்களை நோக்கி வருது, பேரும் புகழும் உங்களை நோக்கி வருது அப்படிங்கிறது தான் இந்த 6 ஆஃப் வான்ஸ் கார்டு மூலயமா உங்களுக்கு சொல்கிற யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி டே அமோகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு ஃபுல் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப சுதந்திரமாக இருப்பீங்க. ரொம்ப ஒரு இன்றைக்கி டேவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும் உங்களுக்கு. ஒரு என்ஜாயபிள் மூடில் தான் இருப்பீங்க. புது புது அனுபவங்கள் இன்றைக்கி கிடைக்கும். அந்த அனுபவங்களை ஏற்றுக்கிறதுக்கும் நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கற்றுக்கிற மனநிலையில் இருப்பீங்க, ஒரு ஜாலி மூடில் இருப்பீங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ மனசில் பயமும் வரும். அந்த பயத்தை வந்து தூக்கி போட்டுருங்க. எந்த பயமும் வேண்டாம். ஃபுல் கார்டு அப்படிங்கிறதுனால ட்ராவலிங் எனர்ஜி இருக்குது. ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பயப்படாமல் இருக்கணும். எந்த விஷயத்தை நீங்கள் பண்ணாலும் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு நெருடல் எட்டி பார்க்கும், அதை வந்து நீங்கள் வந்து பாதர் பண்ணவே வேண்டாம். தூக்கி போட்டுட்டு பயப்படாமல் இருந்தீங்கன்னா ஒரு நல்ல மேஜிக் இன்றைக்கி இருக்கும் உங்கள் லைஃப்பில். இன்றைக்கி டே உங்களுக்கு சூப்பர் டேவாக இருக்கும். ரொம்ப சுதந்திரமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுற ஒரு டேவாக இருக்கும். ஹாப்பியாக தான் இருப்பீங்க இன்றைக்கி. மற்றபடி வேறு ஏதாவது ஒரு பயம் மட்டும்தான் உங்களுக்கு வரும், அதை தூக்கி போட்டுருங்க, அவ்வளோதான். தேவையில்லாமல் எதுக்கும் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ். ஸோ ட்ராவலிங் எனர்ஜி இருக்குது, அதனால் ட்ராவல் பண்ணும்போது ஏதாவது பயம் வரலாம், லைட்டாக சின்ன சின்ன டென்ஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் எதையும் நீங்கள் வந்துட்டு ரொம்ப கூலாக இன்றைக்கி டே உங்களோட இது உங்களுக்கான டே அப்படின்னு நினைங்க, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம்னா Page of Cups. இன்றைக்கி நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப சாஃப்டான ஒரு டே. ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து ஒரு உங்களோட ஃபீலிங்ஸ், நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஒரு சூப்பர் டேவாக இருக்கும். நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு ஒர்க் பிளேஸாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு சந்தோஷத்தை தான் ஏற்படுத்தும். நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரியான எனர்ஜி வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஓகேங்களா? யார்கிட்ட இருந்தாவது உங்களுக்கு ஒரு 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 அன்பான ஒரு லவ் மெசேஜ் வரலாம், லவ் கால் வரலாம், இல்லை நீங்கள் யாருக்காவது லவ் மெசேஜ் அனுப்பலாம், இல்லை லவ் கால் வரலாம். ஸோ இன்றைக்கி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரே லவ் எனர்ஜி தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி டே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒர்க் பிளேஸ்லேயும் சரி, ஃபேமிலிலையும் சரி, லவ் ரிலேஷன்ஷிப்லேயும் சரி, Page of Cups இன்றைக்கி வந்து பர்ஃபெக்டாக உங்கள் டேவை கொண்டு போகும். ஓகேங்களா? அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்தோன்னா 3 ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வந்துட்டு மன உளைச்சல் ஏற்படும், மன விரக்தி, மன அழுத்தம், ரொம்ப வந்து கஷ்டப்படுவீங்க. எதிர்பார்த்த இடத்துல பெரிய ஏமாற்றம் ஒன்று இருக்குது இன்றைக்கி உங்களுக்கு அப்படிங்கிறது தான் கும்பராசிக்கு இன்றைக்கி யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. நீங்கள் நம்பின ஒருத்தர் இன்றைக்கி உங்களை உங்கள் முதுகில் குத்தலாம், உங்கள் இதயத்தில் குத்தலாம், உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய காயத்தை ஏற்படுத்தலாம். மனசளவில் எமோஷ்னலாக நீங்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுற ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்குது. So you have to be very careful. ஓகேங்களா? ஆனால் இன்றைக்கி ஏற்படுற வலி எல்லாமே நிரந்தரம் இல்லை, ஒரு டெம்ப்ரவரி வலி அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த வலி வந்து உங்களை வலுப்படுத்தும். நீங்கள் வந்து ஒரு எது உண்மை எது நிஜம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சிறப்பான நாள் இந்த நாள். இந்த வலிக்கு அப்புறமாவது நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு புதிய பாதையை நீங்கள் தொடங்குவீங்க அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஒரு புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அது அடுத்த கட்டத்துக்கு உங்கள் வாழ்க்கையை நோக்கி உங்களை நகர வைக்கும். அவ்வளோதான். ஓகே, அடுத்து மீனராசி. மீனராசிக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிங் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. கிங் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் யோசிச்சு தான் எல்லாத்தையும் செய்யணும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து உங்களோட பிரைனுக்கு வேலை கொடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது இன்றைக்கி நாள். உங்களோட முடிவுகள் வந்து நீங்கள் வந்து ஏதாவது டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா அதை வந்து எந்த எமோஷன்ஸில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. உங்களுடைய முடிவுகளை வந்து Emotions வந்து டாமினேட் பண்ணிடவே கூடாது. ஸோ எமோஷ்னலுக்கு இன்றைக்கி இடம் கொடுக்காதீங்க, எமோஷன்ஸ்க்கு இன்றைக்கி இடம் கொடுக்காதீங்க. தெளிவாக யோசித்து எந்த முடிவாக இருந்தாலும் நீங்கள் எடுக்கணும். எந்த வேலையாக இருந்தாலும் தெளிவாக யோசித்து தான் நீங்கள் செய்யணும். ஓகேங்களா? யாருக்காவது ஒருத்தருக்கு நீங்கள் கைட் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் உங்களுக்கு இன்றைக்கி அமையும். யாரோ ஒருத்தருக்கு ஒரு வழி காட்டுவீங்க. ஏதாலும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை ஃபினான்ஷியல் ரீதியாகவோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட அட்வைஸ் கேட்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் கரெக்டான அட்வைஸை கொடுப்பீங்க. அவங்கள லீட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான் இப்போது 12 ராசிகளுக்குமான General Reading. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பொது பலன்களை நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா உங்கள் ராசியோட நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுக்குறேன். அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you. Have a nice day.